கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் அது ஏரியில கட்டப்பட்டிருக்கிறது. கோயம்பேடு மார்க்கெட் அது ஏரியில கட்டப்பட்டிருக்கிறது. மெட்ரோ ரயில்வே இருக்கு, அது ஏரியில கட்டப்பட்டிருக்கிறது. நேரு ஸ்டேடியம் அது ஏரியில கட்டப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர்ல கலெக்டர் ஆபீஸ் அது ஏரியில கட்டப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸ் ஏரி, விழுப்புரம் மெடிக்கல் காலேஜ் ஏரி, மதுரையில் இருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்றம் கிளை அதுவும் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு. அதான் நான் சொன்னேன், ஜட்ஜுங்க ஏரி மேல உட்கார்ந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. முகப்பேர் ஏரி எம்ஜிஆர் காலத்துல அது ஏரி, எவ்வளவு பெரிய ஏரி, அந்த ஏரியை மூடி முகப்பேர் ஏரி திட்டம், அது பேரு ஏரி திட்டம், ஏரி குடியிருப்புகள் பேரு. ஏன் நம்ம வள்ளுவர் கோட்டம் பீனிக்ஸ் மால் இருக்கு, அது வேளச்சேரி ஏரியில கட்டப்பட்டிருக்கு. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் எல்லாமே ஆக்கிரமிப்பு எல்லாம் முடிச்சுட்டாங்க. எந்த அளவுக்கு இந்த ரெண்டு கட்சிகளும் நம்முடைய நீர்நிலைகளை அழிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு குற்றம் இது. This is the biggest crime.